இந்த மாதிரி உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. நைட்டு வரட்டா எங்க ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்லை சார், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ.
எதுக்கு ரூம்? எதுக்கு ரூம் எடுத்த? ஹலோ, பதில் சொல்லுமா. என்னவா இருக்கு ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
போலீஸ்னு சொல்லிட்டு பாக்குறேன். என்ன நீ நடக்கிற விஷயமே வேற இங்க. வரவங்க போறல அப்படிதான் கூப்பிட்டியா ரூமுக்கு?
இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்குவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி, ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார். நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான். அண்மையில் நேற்றைய தினம் வலைதளத்தில் இருந்த ஒரு செய்தி, இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
காலையில ஃபோன் பண்ணாங்க, வண்டி கிடைச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க, எல்லாம் ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்து அப்படின்னு. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், 2 மணிக்கு வர சொன்னாங்க, நான் 1 மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்தாரு அவர், எங்க இருக்கேன்னு கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் இல்ல இந்த மாதிரி செலவாகும், இவ்வளவு தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு 15,000 ரூபாய் கேட்குறாங்க, என்னால அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி பேசி 5,000 ரூபாய் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு நான் 2,000 ரூபாய் பே பண்ணிட்டேன், பே பண்ண சசிகுமார், நான் இன்னைக்கு 2,000 ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து 3,000 அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னதுக்கு, இங்க வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க 2,000 ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இல்ல சார் பரவாயில்ல, இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார். இந்த மாதிரி உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார், வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் நானு, ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல, பதில் சொல்லல, பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும் போது வண்டி நிறுத்திட்டு, இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேச ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா? யாருமே இல்லைல்ல, நைட்டு வரட்டா, நானு நைட்டு வரட்டா, எங்க ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சரி எனக்கு பழக்கம் இல்லை சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணேன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான். ஆனா யாரும் தெரியாத மாதிரி இருந்தான். அங்க வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல. இருந்தாலுமே அவர் போன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, போன் பண்ணி நான் ரூம் புக் பண்ணிட்டேன், நானு இங்கதான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி நானும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசி வந்துட்டேன். எல்லாமே புடிச்சிட்டாங்க. அண்ணா எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் புடிச்சு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
யார் பேசணுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசிகுமார் இங்க கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்காருன்னு சொல்றாங்க.
இதுல அடுத்தது ஓட்டல் போடு. இந்த ஓட்டல் நடந்த செய்தி.
உன் பேர் என்ன? இல்ல இல்ல, நீ ஐடி கார்டு. ஹலோ, எதுக்கு ரூம் எதுக்கு எடுத்தீங்க? யார் நீ? இரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. நீ எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ? இப்போ ரூம் எடுத்தீங்க? எதுக்கு ரூமு? ஹலோ, யோ, எதுக்கு யார் ரூமு? யோ, இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ? இரு,
டியூட்டில இருக்கான்னு கேட்டேன். அவரு எதுக்கு ரூம்?
எதுக்கு ரூம் எடுத்த?
ஹலோ, பதில் சொல்லு மேன். எதுக்கு ரூம் எடுத்த? என்னவா இருக்க நீ? என்னவா இருக்க ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. உனக்கு ரெஸ்பெக்ட். டியூட்டில இருக்கிற நீ இப்போ? இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிறேன்னு கேக்குற? சும்மா சாரி சாரின்னு நான் போலீஸ்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற. இங்க என்னவா இருக்கிறாங்க? என்னவா இருக்கியா நீ அங்க? யோ, ரெக்கார்டு
பேசுறேன் நான்.
என்னவா இருக்கு? ஒரு நிமிஷம் இங்க இரு. நீ எதுக்கு நான் ரூமுக்கு குத்த இப்போ? என்ன கெஸ்ட்? என்ன கூப்பிடுவாங்க? போலீஸ் வந்து கேட்டா எதனா குத்துவியா? எதனா குத்துறியா நீ ரூமு? எதனா குத்துறியா? நான் என்ன ரூம் நான் குத்தேன்? என்ன ஐடி வாங்கினேன்? உள்ள போக சொன்னா உள்ள போ, உள்ள அனுப்புறேன். யாரும் உள்ள போலாமா? அவர் அனுப்ப சொன்னா அனுப்புறேன். பின்ன இப்ப வேற எப்படி கேமரா பார்த்தானே? ஒரு நிமிஷம் எதுக்கு, ஒரு நிமிஷம் எதுக்குன்ற? எதுக்கு கூப்பிட்டேன்? உங்க ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ரூமுக்கு கூப்பிடுவியா? வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடுவியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலி கூப்பிட்டு தானே? ஃபேமிலி கூப்பிட்டு தானே ரூமுக்கு? போன் பண்ணு, போன் அடிங்க, வர சொல்லுங்க.
இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சோறாகி நாசமாகி போச்சு. இதை பத்தி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு. இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு, சட்டத்துறை அமைச்சர் கும்பகர்ணம் தூக்கத்தில் இருக்கார். ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு 3 நாளைக்கு முந்தி ட்விட்டரில் போட்டிருந்தேன், எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது, ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் 3 நாளுக்கு முந்தி வெளியிட்டேன். நேற்றைய தினம் இப்படி ஒன்று நடந்திருக்குது. எவ்வளோ மோசம்! ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்கிறார்.
அதை கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர். அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது, நான் உங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன், எங்களுக்கு 15,000 ரூபா கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகவும், அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை, ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகை எதை கொடுத்துருக்காங்க. பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது, அசிங்கமாக இருக்குது. எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டிருக்காங்க, தைரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்க வேணும். தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும் இதை முழுமையாக வெளியிடுங்க. இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்றேன். எவ்வளவு மோசமா ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்றாங்க, சிந்திச்சு பாருங்க. ஆனா முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும் சொல்றாங்க, எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்றாங்க, வீண் பழி சுமத்துறாங்கன்னு. இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தியை தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன். அருள் கூர்ந்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் இதை மக்களுக்கு கொண்டு சேருங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.